செய்தான். குழந்தை இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டான். இப்ப குழந்தை பிறந்து விட்டது, வளர்ந்து விட்டான். ராமன் தாடகையை எல்லாம் வதைக்கிற அளவுக்கு வீரம் பெற்று விட்டான். இப்போ நாமளே அரசாட்சி பண்ணியிருந்தா அடுத்து நம்முடைய ஜென்ரேஷன், அடுத்த ஜென்ரேஷன் இந்த பதவிக்கு வர வேண்டும், நாம் கொஞ்சம் ஓய்வு எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறான். அதனால ஒரு குறிப்பிட்ட வயதான பிறகு, அரசாட்சி செய்த பிறகு அடுத்த ஜென்ரேஷன், அடுத்த ஆட்சியாளர் உருவாவதற்கு சிந்தனைகள் மனதிலே வருகிறது. அப்படி வந்தது தான் இந்த கருத்து. இது ரொம்ப வித்தியாசமானது, எல்லோருமே தெரிந்து கொள்ள வேண்டும். அவன் நினைக்கிறான். தசரதனும் அவர்களது முகத்தை எல்லாம் முறையாக பார்த்தான், அமைச்சர்களெல்லாம் பார்த்தான். என்னால் நினைக்கப்பட்ட பெறுதற்கரிய பொருள் ஒன்று இருக்கிறது, எல்லாம் நீங்க என் ஃபீலிங் உள்ளவங்க நீங்கள்லாம், அதனால கேளுங்க அப்படின்னு அமைச்சர்களிடத்துல கருத்தை சொல்கிறான். அன்னவர் அருள் அமைந்து இருந்த ஆண்டையில் மன்னனும் அவர் முகம் மரபின் நோக்கினான். உன்னிய அரும்பெறல் உறுதி ஒன்று உள்ளது. என் மனதிலே ஒரு அரும் பொருள் பற்றிய செய்தி ஒன்று உள்ளது. இது என் உணர்வு, உங்களுக்கும் தெரியும் அது, அதனால நீங்க கொஞ்சம் கேளுங்க அப்படின்னு சொன்னான். அவன் என்ன சொல்றான்றதான் இப்ப செய்தி அவன் சொல்றான். சூரிய குலத்துல நிறைய அரசர்கள் வந்தார்கள், முன்னோர்கள்லாம். அவங்கெல்லாம் ஒழுக்கத்திலிருந்து ஒரு சிறிதும் குறையில்லை. எங்க முன்னோர்கள்லாம் அப்படிதான் இருந்தாங்க. இந்த உலகத்தை அறுபதினாயிரம் ஆண்டுகள் உங்களது நல்ல குண நற் செயல்களாகிய பேருதவியால என் தோள்களிலே சுமந்தேன். ஓ, நீங்க அமைச்சர்கள் எனக்கு நல்ல ஒத்துழைப்பு தந்ததால தான் நான் அறுபதாயிரம் ஆண்டுகள் பணி செய்தேன். அதனால உங்களெல்லாம் ரொம்ப பெரிய விஷயம் என்று சொல்கிறான். வெய்யவன் குலமுதல் வேந்தர் மேலவர் செய்கையின் ஒரு முறை திரம்பல் இன்றியே வையம் என் புயத்திடை நுங்கல் மாட்சியாகும். இந்த அரசாட்சி என்னுடைய புயத்து மேல தோல் மேல வச்சு உங்களுடைய மாட்சியால், உங்களுடைய நல்ல ஒரு மாண்புடைய தன்மையினால் தான் ஐயிரண்டு ஆயிரத்து ஆறு தாங்கினேன். ஐயிரண்டு நூறு, நூறாயிரம், நூறு இன்று ஆறு, அறுபதாயிரம் ஆண்டுகள் நான் இந்த ஆட்சி செய்தேன் சொல்லுகிறான். சரி, அப்படி ஆட்சி செஞ்சேன். இந்த பெண்களுக்கு அடுத்து சொல்றான், பெண்களுக்கு பொருந்தும் கற்பினை அவர்கள் காப்பது போல். ஒரு அரசன் எப்படி இருக்குன்னா, பெண்கள் எப்படி தன் கற்பை கா பாதுகாத்துக்கோ அது போலத்தான் அரசனும் தன் கற்பை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். இந்த உலகத்தை அறக்கடவுள் உதவியதனால் நிலை பெற்ற உயிர்களுக்கெல்லாம் பொருந்தும் நன்மைகளே இது நாள் வரை செய்து வந்தேன். இனி என் உயிருக்கு பொருந்தும் நன்மையும் புரிவதற்கு நினைந்தேன். அதனால இது வரைக்கும் பெண்கள் பெண்கள் நான் இருந்தேன். கொஞ்சம் இருக்கு, ஒரு நிமிஷம் தான் உட்கார், ஒரு நிமிஷம் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, நான் வரேன். எல்லாரும் வருஷம் உட்காரு, கொஞ்சம் உட்காரு, மீட் பண்ணி பேசணும், உட்கார சொல்றேன். அதனால இப்ப நான் வந்து பாத்தீங்கன்னா நான் பெண்கள் இருக்கிற மாதிரி நான் வந்து இந்த ஆட்சியை நல்லா பண்ணிட்டேன், இது வரைக்கும் நல்லதே செஞ்சு வந்தேன். இனி என் உயிருக்கு பொருந்தும் நன்மையும் புரிவதற்கு நினைந்தேன். இனி என் உயிருக்கு நல்லது நடக்கணும், அதுக்காக தான் செய்ய இருக்கிறேன் அப்படின்னு சொல்றான். கண்ணியர்க்கு அமைவரும் கற்பின் மாநிலம் தன்னை இத்தகைதர தர்மம் கைதர மண்ணுயிர்க்கு உருவதே செய்து வைகினேன், என் உயிர்க்கு உருவதும் செய்ய எண்ணினேன் என்று சொல்லுகிறான். அடுத்து சொல்றான், நெடுங்காலமாக விரும்பி இருந்த மூப்பு பருவம் அரச பதவியிலிருந்து விடுதலை பெறணும் அப்படின்னு நான் நினைச்சிருந்தேன். எப்படாப்பா நம்ம ஓய்வு பெற ரிட்டையர்ட் ஆகும்னு நினைச்சிருந்தேன். அப்படி நினைச்ச நான் இப்போ பெரிய பெடரினை உடைய ஆதிசேடனாகிய பாம்பும் திக்குகளில் புரிந்த யானைகளும் மிக்க புகழ்வாய்ந்த எட்டு குல மலைகளும் பூமியை சுமக்கும் தொழிலிருந்தும் நீங்க யான் சுமந்த அந்த பாரத்தை இனிமேல் சிறிதளவும் சுமக்கும். இவ்வளோ பாரத்தை நான் சாமிச்சிட்டேன், இனிமே என்னால முடியாது அப்படின்னு சொல்றான். விரும்பிய மூப்பு என்னும் வீடு கண்ட யான் இரும்பியல் வயசாகி போச்சு. இரும்பியல் அணைந்தனும் இசைந்த யானையும் பெரும்பெயர் கிரிகளும் பெயர தாங்கியாரும் பருகினி சிறிது ஆற்று. எப்படி இந்த அனந்தனும் யானையும் கிரிகளும் எல்லாம் இந்த பூமியை தாங்கிச்சோ அது போல இந்த அரசாட்சி நான் தாங்கி நின்னேன். இனிமே என்னால் முடியாதுப்பா, டயர்ட் ஆயிட்டேன், ஓய்வு எடுக்க பாக்குறேன் அப்படின்றான். அப்ப சொல்றான், குற்றங்களில் இருந்து நீங்கியவர்களாகிய எம் குலத்தில் தோன்றிய பெரியோர்கள் மேலான பிள்ளைகளே நில உலகை போற்றிங்க. இப்ப எங்க குலத்துல முன்னோர்களும் அவங்க பசங்க தான் அரசாட்சி ஆண்டு வந்தாங்க. அதுபோல தம் காட்டிற்கு சென்றார்கள். கொடிய கூட்டமாகிய ஐம்புல ஆசையெல்லாம் விட்டார்கள். வீடு பேர் அடைந்தார்கள். எங்கு எண்ணிக்கையில் முடிவு பெறுவர் என்று எண்ணி பார்க்கிறேன், அதனால அவங்கள நினைச்சு பார்க்கிறேன் அப்படின்னு சொல்றான். நம் குல குறவர்கள் நவியின் நீங்கினார், தம் குல புதல்வரே தரணி தாங்க போய் வெண்குல புலன்களை வீடு நனினார், எங்கு உழப்புறவர் என்று எண்ணி நான் நோக்குகிறேன் என்று சொன்னான். அடுத்து சொல்றான், இப்படி இருக்கிற பொழுது கடலால் சூழப்பட்ட இந்த உலகத்திலும் வானுலகத்திலும் நாகர்கள் வாழ்கிற கீழ் உலகம், அதாவது மேலோகம், அப்புறம் வந்து இந்த கீழ் உலோகம், அது மட்டும் இல்லாம இந்த பகையெல்லாம் நீங்குவதற்கு வென்று நின்ற நான் திருடர்களை போன்று ஒளிந்து வாழும் முதலான உள்ளத்தில் இருக்கக்கூடிய இந்த பகைவர்களுக்கெல்லாம் அஞ்சி அடங்கி வாழ்வேனா. இப்படிலாம் ராஜாவா இருந்தாலும் கூட உள்ளத்துல நிறைய காமம் முதலான பகைவர்கள் இருக்கிறாங்க. அதுக்கெல்லாம் எத்தனை நாள் தான் நான் வாழணும், அதனால இனிமே அதை விட்டுட்டு இந்த புறப்பகையை வென்றையான் அகப்பகையை நான் வெல்லணும் அப்படின்னு சொல்லி ஆனால் நான் வந்து துறவரம் போனோம். வெள்ள நீர் உலகினில் விண்ணில் நாகரில் தள்ள அரும்பகை எல்லாம் தவிர்த்து நின்றையான் கள்ளரின் கர காமம் ஆதியாம் உள்ளுரை பகைஞருக்கு ஒதுங்கி வாழ்வினோம் என்று சொல்லுகிறார். அடுத்து சொல்றார், இப்படிப்பட்ட நிலையில செம்பஞ்சி குழம்பு பூசப்பட்ட மென்மையான தளிர் போலும் பாதங்களுடைய கைகை, இந்த கைகளுக்கால அழகான பாதங்களை உடையவர். அவர் சாட்டை கொண்டு தேர் ஓட்ட கொடிய கோபத்தை உடைய அசுரர்களின் பத்து தேர்களையும் வென்றேன். என் மனைவி தேர் ஓட்ட பத்து அசுர தலை நான் கொன்றேன். குறைவற்ற மனம் என்னும் பேய் ஏறி செல்லுகின்ற பொறியாகி ஐந்து தேர்களை வெல்லும் தொழிலாகிய இது அருமைப்பாடு. அதனால நான் என் மனைவியினுடைய உதவினால பத்து எல்லாம் வென்ற நிறைய, இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா? அதனால போரெல்லாம் செஞ்சு எவ்வளவு சாதிச்சிருக்கிறேன். பஞ்சு மென்தளிரடி பாவை கொள்கொல வெஞ்சினத்து அவனர் தேர்பத்தும் வென்றுளோர்க்கு எஞ்சல் இல் மனம் எனும் இழுதை ஏறிய அஞ்சு தேர் வெல்லும் ஈது அறுவை ஆவதோ என்று சொல்லிவிட்டு அடுத்து சொல்கிறான், வஞ்சினம் கூறிய பகைவர்கள் எல்லாம் என்னை எதிர்த்தார்கள் எதிர்த்தார்கள் அவர்கள் எல்லாம் சினந்து செய்கிற பொழுது போர்க்களத்திலே அவர்கள் எல்லாம் அழித்திருக்கிறேன். இறந்து மேலான ஞானம் கைவர பெற்று தெளிந்தோர் இல்லை அவர்கள். அதனால பொருள் பயன்படுவது இந்த உலகத்தில் மட்டுமே என்று உணர்ந்து அதனை முற்றும் துறந்தவர் இல்லை. அதனால நான் வீட்டுலகத்தை அடைபவர் யார் அடைய முடியும்? நான் வீட்டுலகம் அடையப் போகிறேன் என்று சொன்னான். இந்த பிறப்பிலே எவருக்கும் சாவு உண்டு என்ப உண்மையை நாம தெரிஞ்சுக்கணும், மறக்கூடாது. அதனால கெடுதல் வேறு எதுவும் கிடையாது. அதனால துரத்தல் என்னும் மிதவை பாப்பா உதவி செய்யாவிட்டால் பிறப்பு என்னும் பெரிய கடலிலிருந்து தப்புதல் இயல்பா என்று சொல்கிறார். ஒரு அஞ்சு நிமிஷம் உட்கார் உட்கார். இறப்பு என்னும் மெய்மையை இம்மை யாவர்க்கும் மறப்பு எனும் அதனின் மேல் கேடு மற்றும் உண்டோ துறப்பு எனும் தெப்பமே துணை செய்யாவிடின் பிறப்பு என்னும் பெருங்கடல். அதனால நான் வாழ்ந்துட்டேன், இப்போ இந்த பிறப்பு என்னும் பெருங்கடல்ல நீந்த வேண்டும். அதனால துறப்பு இருந்தால்தான் இது முடியும். துறப்பு என்னும் தெப்பம் தான் துணை செய்யும் என்று ஒரு உறுதி கொண்டேன் என்று சொன்னான். அடுத்து வந்து சொல்றான், அரிய சிறப்பு பொருந்திய துறவும் அந்த வழியை அறிந்து அதற்கு இனம் என்று சிறந்துள்ள மெய்யினரும் ஆகி வருகின்ற பெரிய சிறகுகள் வந்துவிட்டால் பிறப்பு என்னும் இந்த பெரிய சிறைச்சாலையை நீங்கி நான் செல்வேன். எனவே நான் துறவு செல்ல வேண்டும் என்று வேற வழி கிடையாது என்று சொல்கிறார். பாட்ட சொல்றார், அருஞ்சிறப்பு அமைவரும் துறவும் அவ்வழி தெரிஞ்சு உறவு என மிகும் தெளிவுமாய் வரும் பெருஞ்சிறை உலையனின் பிறவி என்னும் இவ்விருஞ்சிறை கடத்தலின் இனியது யாவதோ என்று சொன்னார். அடுத்து சொல்கிறான், துன்பம் வருவதற்குரிய காரணம் என்னன்னா ஐம்புலன்கள் தான். அது உயிரை பற்றி கொண்டிருக்கிறது. தோல்வி இல்லாத மிகுதியாக வருகின்ற பெரிய பகை வந்து குற்றங்கிலிருந்து விலகி அந்த ஒப்பன்ற வீட்டரசை ஆளுவதில் ஈடுபடும் மனம் இருக்கிறதே, அது இனியது போல இருந்தாலும் இந்த உலகினை ஆளும் அரசாட்சி ஒரு பொருளாக மதிக்குமா? ஆனால் இந்த ராஜாவா இருக்கிறதால மீண்டும் மீண்டும் ஆசை தான் வருதே தவிர ஆசை போல அப்படின்றான். இனியது போலும் இவ்வரசை என்னுமோ துணிவரு புலன் என தொடர்ந்து தோற்கலா நனி வரும் பெரும் பகை நவையின் நீங்கி அத்தனி அரசாட்சியில் தாழும் உள்ளமே என்று சொல்கிறான். அப்படின்னு சொல்றான், நான் உங்களை மந்திரக்கிழவர்களாக பெற்றேன், அதனால உலகம் முழுவதையும் முறையாக பேணி காத்தேன், சிறந்த அறச்செயல்களையும் செய்தேன். இவ்வாறு இந்த வாழ்விலே எனக்கு உதவி செய்தீர்கள், எனது நல்ல புகழை பரவி செய்தீர்கள். அந்த உலகம் பேற்றுக்கும் உதவி செய்ததற்கும் மனம் நன்றாக கொள்கிறேன், உங்களுக்கெல்லாம் நன்றி சொல்லுகிறேன். உம்மையான் உடமையின் உலகம் யாவையும் செம்மையின் ஓம்பி நல்லறமும் செய்தனன். இம்மையின் உதவி நல்லிசை நடாய நீர் அம்மையும் உதவுவதற்கு அமைய வேண்டுமால் என்று சொன்னான். அடுத்து சொல்கிறான், ஒருவன் செய்த பழமையான வினைகளின் பயன்களையும் தாண்டி செல்ல கருத வேண்டும். மிகுந்த பெரிய அருளையுடைய தவத்தினால் தான் இது உண்டாகும். அதனால் அந்த தவத்தினை செய்யாமல் இனியவற்றை கூட்டி சேர்த்த அமுதத்தை கொண்ட வட்டிலை ஒதுக்கி அதுக்கு மாறாக சொல்லப்பட்ட நெஞ்சினை நுகர்தல் தகுமோ? அதனால தவம் என்று சொல்லக்கூடிய நல்ல அமுதத்தை செய்ய வேண்டும். அதை விட்டுவிட்டு ஆசை என்கின்ற நெஞ்சினை சொன்னால் தவம் செய்தால்தான் இந்த துன்பமெல்லாம் நீங்கும் என்று சொல்கிறார். இழைத்த தொல்வினையும் கடைக்க எண்ணுதல் தழைத்த பேர் அருளுடைய தவத்தின் ஆகுமால் குழைத்தது ஓர் அமுதுடை கோரம் நீக்கி வேறு அழைத்த தீவிடத்தினை அருந்துதல் ஆகுமோ?
கயிறு போன்ற அழகிய மத யானை கழுத்தில் பொருந்த பீலி குஞ்சமும் வெண்கொற்ற கொடையும் தருகின்ற இனிய நிழலின் கண் இருந்து ஆளும் வாழ்வு நிச்சயம் கிடையாது. அதனால மா யானை மேல நல்ல குஞ்சரம் வெண்கொற்ற கொடையெல்லாம் வைத்துக்கொண்டு அந்த நிழலை நம்ம உக்காந்துக்கிற ஆட்சி இருக்கிறது, அது சிறப்பு கிடையாது. அதனால நெடுங்காலமாக நுகர்ந்து வந்த எச்சில் தான் அது. எல்லாருமே அந்த ஆசையை பண்ணுவார், அது ஒரு எச்சில், அது அந்த அரச வாழ்வு புகழ் வாழ்வு என்று சொல்லி மேலும் துய்த்து இன்பம் தருமா? கச்சையும் கடற்கரி கழுத்தின்கண் உர பிச்சமும் கவிகையும் பெய்யும் இந்நிழல் நிச்சயம் அன்று எனில் நெடிதினால் உண்ட எச்சிலை நுகர்வது இன்பமாகுமோ என்று சொல்லி, அதனாலதான் நான் வந்து அதை விடலாம்னு நினைக்கிறேன். பிள்ளைகள் இல்லாமையால் எல்லையற்ற காலமும் மனம் வருந்தினேன். என் வருத்தத்தை நீக்குவதற்கு ராமன் மகனாக பிறந்தான். இனி அந்த ராமன் அரசாட்சியை தாங்கி துன்பம் முற நான் தப்பி ஈடேறி போவதற்கு ஒரு நன்மை கிடைத்தது என்று நான் நினைக்கிறேன். மைந்தரை இன்மையின் வரம்பியல் காலமும் வந்தனன். ராமன் என் நோவை நீக்குவான் வந்தனன். இனி அவன் வருந்த யான் பிழைத்து உய்ந்தனன் போவது ஓர் உறுதி என்று எண்ணினேன் என்று சொன்னான். என் பிள்ளை வந்து அந்த துன்பத்தை எடுத்துக்குவான், நான் தப்பிச்சிடுவேன்றான். ராமனுக்கு தந்தையான தயரதன் போர்க்களத்தில் உயிர் விடவில்லை. தான் கிழத்தனத்தை அடைந்த பிறகும் அறம் முழுதும் நிறையும்படி துறவு நெறியை மேற்கொள்ளவில்லை என்பதாகிய ஒரு பழிச்சொல் தோன்றிய பின்பு பிறக்கவில்லை என்பதினும் வேறு இருக்கிறதா? இறந்திலன் செருக்களத்து ராமன் தாதை தான் அறம் தலை திரம்ப நிரம்ப மூப்பு அடைந்த பின்னரும் துறந்திலன் என்பது ஒரு சொல் உண்டான பின் பிறந்திலன் என்பதில் பெரிது உண்டாகும். வந்துச்ச மொத்தம் அந்த இது லிஸ்டுமா
சார் அஞ்சு புக்கு லிஸ்ட் இதை எடுக்கணும்னு சொன்னாங்க சார், எடுத்துக்கிறாங்க சார்.
அதை எடுத்தாதான் சரி. உட்கார் மேல வர சொல்லுப்பா, எல்லா வாத்தியம் வர சொல்லுப்பா. இந்த பஸ்ல
பஸ்.
நான் முடியலையே.